இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோரே, குழந்தைகளே, நண்பர்களே, பெரியோரே, இன்றைய நாளிலே உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த இறைவார்த்தையை தந்து இன்று எங்களை ஆசீர்வதித்து எங்களை இந்த வழியில் செல்லுங்கள் என்று நீர் வழி நடத்தும் போது உம்முடைய அருள் பிரசன்னத்தை உணர்ந்த மக்களாக, உம்முடைய தூய ஆவியின் ஆற்றலை அறிந்த மக்களாக நாங்கள் தொடர்ந்து செல்வதற்கும், உம்முடைய வழிகளில் நாங்கள் நடப்பதற்கும், உம்முடைய காவல் தூதர்களின் துணையை நீர் தருவதற்கும், இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை பாதுகாத்து வழி நடத்துவதற்கும் உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். இன்றைய நாளை ஆசீர்வதியும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வரையுள்ள இறைவார்த்தைகள். பன்னிருவருள் ஒருவரான திதிமு என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். நான் இல்லாத நேரத்தில் இயேசு வந்திருக்கிறார், என்னை தவிர்த்திருக்கிறார், இயேசுவுக்கு என்மேல் அன்பு இல்லை என்று தோமா முனகவில்லை, மனம் கசந்து போகவில்லை. தோமா, இயேசு என்னை ஏமாற்றிவிட்டார், எனக்கு துரோகம் இழைத்து விட்டார் என்று கூறி வருந்தவில்லை. மாறாக மூன்று செயல்களை சொல்லுகிறார். அதாவது தனது மனதில் எழுந்த எண்ணங்களை மூன்று செயல்களாக சொல்லுகிறார். நாம் நமக்குள் சொல்லி ஜெபிக்கின்ற வேண்டுதல்களை மற்றவர் அறியவில்லை என்றாலும் கடவுள் அறிவார். நமது இதய ஆவல்களை கடவுள் அறிவார். அனைத்தையும் ஆய்ந்து அறிகின்றவர் கடவுள். தோமாவின் மனதை கடவுள் அறிந்தார். எட்டு நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவு பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று கூறினார். நம்பிக்கையோடு வேண்டிய வேண்டுதல் கேட்கப்படும். சொல்லி சொல்லி ஜெபித்த ஜெபங்கள் கேட்கப்படும். நீ கடவுளுக்கு சாட்சியாக விளங்கும் அளவுக்கு உன்னை கடவுள் உயர்த்த உயர்த்தி வாழ வைப்பார். அடுத்த இறைவார்த்தை, பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். சீடர்களுக்கு தோன்றிய இயேசு அவர்களுக்கு அமைதியை அருளினார். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். யூதர்களுக்கு அஞ்சி பயந்து அறையினுள் இருந்த சீடர்களின் அமைதியில்லா இதயத்திற்கு அமைதி அருளினார் இயேசு. அது மட்டுமல்ல, அவர்களின் ஐயத்தை நீக்கி நம்பிக்கை கொடுக்கின்றார். அமைதியில்லா நம்பிக்கையில்லா மனிதர்களுக்கு அமைதி கிடைக்கட்டும், நம்பிக்கை கிடைக்கட்டும், நம்பிக்கைக்கு எதிரான சந்தேகம் நம்மிடமிருந்து அகலட்டும். அன்புமிக்கவர்களை, இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் இன்று நமக்கு கிடைக்கட்டும். தோமாவை ஐயத்திலிருந்து விடுவித்த கடவுள் அவரை மீண்டும் இந்திய நாட்டிற்கு அனுப்பி இந்தியாவிலே நற்செய்தி அறிவிக்க வைத்த இயேசு ஐயங்கள் நீங்கிய நேரத்திலே, சந்தேகங்கள் நீங்கிய நேரத்திலே அவர் உண்மையான கடவுளின் சாட்சியாக இந்தியாவில் அவர் இறந்தார். கடவுளுக்கு சாட்சியம் சொன்னார். அந்த சாட்சிய வாழ்வுக்கு இன்று அவர் நம்மை அழைக்கின்றார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.